வணக்கம். நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய காட்சிகள் என்பது அருள்மிகு ஸ்ரீ மேற்கு மாகாளியம்மன் திருக்கோவில், கோவை மாவட்டம் சூலூர். சக்தி வாய்ந்த இந்த கோவில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் மேலும் பழமை வாய்ந்த கோயில். முதல் கும்பாபிஷேகம், அதாவது குடமுழுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற உள்ளது. தமிழ் முறைப்படி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பதுக்குள்ள அனைவரும் வாருங்கள். இப்போ கா பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி அந்த கோவிலினுடைய மின்னொளி காட்சிகள் தான் பார்க்குறீங்க. இந்த அந்த தாயினுடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முகம் பாருங்க, எவ்வளவு அழகாக காட்சி தர்றாங்க அப்படின்ட்டு. உண்மையிலேயே காண கண்கோடி வேண்டும் இவர்களை. எல்லாரும் அவங்களுடைய கோரிக்கைகளை மனசில் நினச்சி வேண்டிக்கிங்க. நிச்சயமாக சரியான சொல்லில் அவங்க நடத்தி கொடுப்பாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம், மிகவும் ஒரு வலிமை வாய்ந்த ஒரு ஆற்றல் வாய்ந்தவர்கள். இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தெய்வம். இதுதான் முதல் குடமுழுக்கு. வரலாற்றிலேயே இதுதான் முதல் குடமுழுக்கா அந்த தாய்க்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இதுக்கப்புறம் உத்தரவு கிடைக்குமான்னு தெரியாது. அந்த வகையில் நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே ஒரு நல்லதொரு வாய்ப்புகளை பெற்று இருக்கிறோம். தாயினுடைய ஒரு திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை காணக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெற்றிருப்பது என்பது எங்களுக்கு கிடைத்த ஒரு நட்பேராக நாங்கள் கருதுகிறோம். அழைப்பதில் பாருங்கள், அனைவரும் வாருங்கள். அனைவரையும் அன்புடன் வணங்கி வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, அம்மனின் அருளை பெறுங்கள். நல்லது நடக்கும், நன்மையாக முடியும்.